Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் இட்லி தோசை சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உளுந்து வடைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பேச்சுலர்ஸ் அண்ட் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியான ஒரு சாம்பார் ரெசிபிங்க. நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் பாசிப்பருப்பு சாம்பார் ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நூற்றி இருபது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. நான் எடுத்திருக்க அளவுகள் பார்த்திங்கன்னா அஞ்சு பேர்லேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. பாசிப்பருப்பு வேகிறதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பு கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இந்த அளவுக்கு பருப்பு வெந்தால் போதுங்க. இனி நம்ம பாசிப்பருப்பு சாம்பார் தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம் சேர்த்துக்கிறேங்க. நம்ம பாசிப்பருப்பு வேக வைக்கும் போதே சீரகம் சேர்த்திருந்தோங்க. தாளிக்கும் போது மணத்துக்காக கொஞ்சமாக சீரகம் சேர்த்திருக்கேங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு ஒன்றா ரெண்டாக ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சாம்பாருக்கு நீங்கள் கேரட் பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெங்காய சாம்பார் மாதிரி தான் வந்து பாசிப்பருப்பில் சாம்பார் தாளிக்க போகிறேங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வதங்கினா போதுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட பெருங்காயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது சாம்பார் நல்லா மணமாக இருக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டால் போதுங்க. இது கூட நல்லா பழமான தக்காளியாக மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க, தக்காளி சீக்கிரம் மசியறதுக்காக. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்திருக்கணுங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலாத்தூள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சாம்பார் தூள் எல்லாமே எண்ணெயில் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணுங்க. இப்போ இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. அந்த சாம்பார் தூள் மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் கொஞ்சம் போகட்டும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக இருந்தால் நம்மளுக்கு கொதித்து வரும்போது இன்னுமே நல்லா கெட்டிப்படும். அதனால் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவை அப்படின்னா தண்ணி வந்து உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் சாம்பார் இருக்கணுங்க. அப்போ தான் கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். சாம்பார் நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியது தான். நல்லா கமகமன்னு வாசனையான பாசிப்பருப்பு சாம்பார் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வெண்பொங்கலுக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க இந்த பாசிப்பருப்பு சாம்பார். பொங்கல் வச்சு அது மேலே இந்த பாசிப்பருப்பு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்குங்க. நல்ல சூடான இட்லி, தோசை, உளுந்து வடைக்கும் இந்த பாசிப்பருப்பு சாம்பார் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரைக்கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.